ஷைத்தானை பற்றி உங்களுக்கு சொல்லும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் இடையிலே உங்களுக்கு சொல்லி வந்தேன். இந்த ஷைத்தான் இருக்கிறானே, மனிதனை வழிகெடுப்பதற்காக அவன் எப்போதும் தூங்காமல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதனை வழிகெடுப்பதற்காக எப்போதும் தூங்காமல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த ஷைத்தான் எதன் மூலமாக மனிதர்களை வழிகெடுக்கிறான் தெரியுமா? கவனமாக கேளுங்கள். அந்த ஷைத்தான் கெட்டவன் எதன் மூலமாக மனிதனை வழிகெடுக்கிறான் என்றால், அவன் வழிகெடுக்கின்ற மூலதனத்திலே மிக முக்கியமான மூலதனம் பெண்கள். யார் மூலமாக வழிகெடுக்கிறான்? பெண்களின் மூலமாக வழிகெடுக்கின்றான். உங்க தமிழ்ல ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள். என்ன அர்த்தம்? ஒரு சமுதாயம் நேரிய சமுதாயமாக, சிறந்த சமுதாயமாக உருவாக வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தின் பெண்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நல்ல தலைமுறைகளை, நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களை ஒழுக்கம் உள்ள, நற்சிந்தனை உள்ள, வாழ்க்கையில் சுத்தமானவர்களாக, கொள்கையில் உறுதி உள்ளவர்களாக, நல்ல பிள்ளைகளாக உருவாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவள் தான் பெண். சரியா? அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள். எப்போது தெரியுமா? ஒரு பெண் ஒழுக்கம் கெட்டவளாக மாறும்போது அவள் ஒரு நல்ல தாயாக இருக்க முடியாது. தான் பெற்ற மகளையே விற்க ஆரம்பித்து விடுவாள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு பெண் ஒழுக்கம் கெட்டவளாக மாறும்போது தனது கணவனுக்கு மோசடி செய்வாள், தன்னை பெற்ற தந்தைக்கு இழக்கை ஏற்படுத்துவாள், தன் மாமன்களுக்கு இழக்கை ஏற்படுத்துவாள். ஒரு குடும்பம் அழிய வேண்டும் என்றால் அந்த தாய் ஒழுங்காக இல்லை என்றால் போதும். அந்த தாய் ஒழுக்கம் கெட்டவளாக மாறிவிட்டால் போதும். தனது தாயை பார்த்து வளரக்கூடிய பிள்ளை தாயை போன்றுதான் இருப்பான். எனவேதான் தமிழிலே சொல்வார்கள், நூலை போல சேலை தாயை போல புல்லன்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்லல. ஏன் தாய் அப்படி? எந்த தாய் கட்டுப்பாடு உள்ளவளாக, இரையச்சம் உள்ளவளாக இருக்கிறாளோ அந்த தாயின் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். என்ன சொல்வார்கள்? அவங்க அம்மா வளர்ப்பு சரியில்லைங்க, அம்மா வளர்ப்பு சரியில்லைங்க என்று சொல்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது வரலாற்றிலே நடந்த உண்மை. இது வரலாற்றிலே நடந்த உண்மை. நூஹ் நபி என்று ஒரு பெரிய நபி சென்றிருக்கிறார்கள், இறை தூதர். அந்த இறை தூதருக்கு இரண்டு மனைவிகள்.